கிளைண்ட் செக்மெண்டேஷனை ஏன் நம்ம பிரித்து பார்க்கணும்? கிளைண்ட் செக்மெண்டேஷனை பிரிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கிளைண்ட் செக்மெண்டேஷன் எப்படிலாம் இருக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகவதியர். ஹோம் அப்ளையன்சஸ், வீட்டுக்கு தேவையான பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம்னு வச்சுக்கிறோமே. உங்கள் வாஷிங் மிஷின் இருக்கலாம், ஃப்ரிட்ஜ் இருக்கலாம், இப்படி நிறைய பலதரப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ இவங்களோட நிறுவனத்தில் எப்படிப்பட்ட கிளைண்ட் செக்மெண்டேஷனை பிரிப்பாங்க? முதல்ல ப்ரைஸை ரொம்ப சென்சிட்டிவாக பார்க்கக்கூடிய செக்மெண்டேஷன் அப்படின்னு ஒரு டீம் இருக்கும். ஸோ இது ஒரு டீம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ரொம்ப டெக்னிக்கலாக ப்ராடக்டை பார்க்கக்கூடிய டீம். எனக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி இருக்கணும், அந்த ஃப்ரீசர் வந்து இந்த இதில் மைனஸில் எனக்கு வேணும், எனக்கு வந்து மேலே 2 டோர் இருக்கணும், 6 அடியில் இருக்கணும், ரொம்ப டெக்னிக்கலாக பேசுவாங்க. அந்த மாதிரி செக்மெண்ட்டெல்லாம் ஒரு செக்மெண்டேஷன் வச்சுக்கிறோம். ரொம்ப டெக்கியாக இருக்கிறவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்புறம் ஃபேமிலியில் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய செக்மெண்டேஷன். என்னோடய மிஸ்ஸஸ் இந்த பொருளை யூஸ் பண்ணுவாங்க, எங்கள் அம்மாவும் யூஸ் பண்ணுவாங்க, என்னோடய 12 வயசு பையனும் இதை யூஸ் பண்ணுவான், நானும் யூஸ் பண்ணுவேன். ஸோ எல்லாருக்குமே யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ஆப்ரேஷன் இருக்கக்கூடாது, அதை பயன்படுத்தக்கூடிய விதம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு செக்மெண்டேஷன் இருக்கும். இது ஒன்று பிரி. அப்புறம் வந்து ரொம்ப லக்ஸூரியாக ப்ரீமியமாக யூஸ் பண்ணக்கூடியது. அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது, அவங்களோட வீட்டில் மட்டும்தான் இருக்கும். ஸோ இருக்கிறதுலே அதுதான் டாப் ப்ரியாரிட்டியில் இருக்கக்கூடிய ப்ராடக்டாக இருக்கும், ஒரு லக்ஸுரி செக்மெண்டேஷன். ஸோ இப்படி 4 செக்மெண்ட்டாக ஏன் நம்ம பிரிக்கணும்? ஃபஸ்ட் திங், இவங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட சர்வீஸ் நம்ம கொடுக்க போகிறோம்? ஒவ்வொரு செக்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் ஒவ்வொரு மாதிரியான வேல்யூவை எதிர்பார்ப்பாங்க. அந்த வேல்யூவை நம்ம எப்படி ப்ரொவைட் பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செக்மெண்டேஷனை கரெக்டாக பிரிக்கணும். நம்மளோட கிளைண்டோட செக்மெண்டேஷனை கரெக்டாக பிரிக்கிறப்ப தான் அவங்களுக்கான சர்வீஸை நம்ம எப்படி கொடுக்க போகிறோம், அவங்களோட ஃபீட்பேக்கை நம்ம எப்படி எடுத்துக்கிற போகிறோம், எந்த செக்மெண்டேஷன் நமக்கு ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகுது இந்த டெமோகிராஃபியில் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் பிஸ்னஸில் ஃபஸ்ட்டு உங்களோட கிளைண்ட் செக்மெண்டேஷனை நீங்கள் சரியாக வந்து பிரிச்சிங்கன்னா அவங்களோட நீங்கள் கொடுக்க போகிற கஸ்டமர் சர்வீஸை ரொம்ப நல்லா கொண்டு போக முடியும். மறந்துடாதீங்க, உங்களோட பிஸ்னஸில் இருக்கக்கூடிய கிளைண்ட் செக்மெண்ட்டை இன்றைக்கே பிரிங்க. அதில் இருக்கக்கூடிய டாப் 4 அல்லது டாப் 3க்கு அதிக ப்ரியாரிட்டி கொடுத்து அவங்களுக்கான மார்க்கெட்டிங் சேல்ஸை பண்ணி அதிகமான ரெவென்யூவை ஜென்ரேட் பண்ணுங்கள். ஏன் செக்மெண்டேஷனை பிரிக்கிறோம் அப்படின்னா, அவங்களோட தேவைகளையும் அவங்களோட பெயின் பாயிண்ட்டையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படி புரிஞ்சுக்கிறப்போ நம்மளால் நல்ல தீர்வை அவங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால நம்மளோட சேல்ஸையும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். கஸ்டமர் செக்மெண்ட்டை பிரிக்கிறதே, அதாவது கிளைண்ட் செக்மெண்ட்டை பிரிக்கிறதே இதுக்காகத்தான். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண்.